நம்ம கேட்டவுனில் உள்ள டேரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் மேலலாம் ரீசெண்ட் டைமில் நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து நிறைய விமர்சனங்களை வந்து வச்சாங்க. அதில் ஒரு முக்கியமான விமர்சனம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ் ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப அதிகமான சம்பளம் வாங்கிட்டு ரொம்ப ஆவரேஜான படங்கள் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் அதே அதர் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப கம்மியான சம்பளம் வாங்கிட்டு இண்டஸ்ட்ரியை க்ரோ பண்ணுற லெவலுக்கு பயங்கரமான படங்கள்லாம் பண்ணுறாங்கன்ற ஒரு விமர்சனம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதத்தில் நம்ம கேட்டவுனில் இருக்க பெரிய ஆக்டர்ஸ், சாரி பெரிய ஆக்டர்ஸ்னு சொல்கிறத விட அதிக சம்பளம் வாங்குற ஆக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கேட்டவுனில் இப்போதைக்கு அதிக சம்பளம் வாங்குற ஆக்டர்ஸ் 3 பேர் தான். நம்ம தல, தளபதி அண்ட் சூப்பர் ஸ்டார். இவங்க 3 பேர் தான் நம்ம கேட்டவுனில் இப்போதைக்கு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஆக்டர்ஸாக இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆக்டருக்கு அதிகமான சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆக்டருடைய ரீச் அண்ட் மார்க்கெட் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வச்சு தான் அந்த ஆக்டருடைய சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் நான் சொன்ன இந்த 3 பேருக்குமே ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ரீச் இருக்குது. ஸோ இந்த 3 பேரை தாண்டி நம்ம கேட்டோம்ல வேறு யாருக்குமே ஆடியன்ஸ் கிட்ட பெருசாக ரீச் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிற இந்த சேலரி ஃபார்மேட் வந்து ரீச் மட்டும் காரணம் கிடையாது. அந்த ஆக்டர்ஸுடைய முந்தைய படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அவங்களுடைய சோஷியல் மீடியா ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த சேலரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம கேட்டவுனில் உள்ள நிறைய ஆக்டர்ஸ்க்கு வந்து ஆடியன்ஸோட நல்ல ரீச் இருக்குது அண்ட் அதர் ஸ்டேட்லலாம் நல்ல ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. பட் இருந்தாலுமே இவங்க 3 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாரை விடவும் கொஞ்சம் அதிகமான ரீச் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட இருக்குது. அண்ட் இந்த லிஸ்ட்டில் வந்து இன்னொரு 2 பேரை மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா கமல் சாரையும் suriya சாரையும் மென்ஷன் பண்ணலாம். suriya சாருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவை தாண்டி வேர்ல்டு வைடாவே நல்ல ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. ஆனால் கடைசி கொஞ்சம் வருஷங்களாக நம்ம suriya சாருக்கு பெருசாக எந்த ஒரு தேட்டர்கள் ஹிட்டும் இல்லை. அந்த ஒரு ரீசனால தான் அந்த மனுஷன் அவருடைய சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்காரு. அண்ட் அதே மாதிரி தான் நம்ம கமல் சாரும். ஸோ அவருக்குமே வந்து 100 கோடிக்கு மேலே தான் சேலரி கொடுக்குறாங்க. நம்ம கேட்டவனுடைய ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா ஹீரோனா அது அவர் தான். ஸோ லாஸ்ட் 20 இயர்ஸில் அவருடைய ஃபிலிமோகிராஃபியை எடுத்து பார்த்தோம்னா ஒரு 4 படம் அவருக்கு வந்து வந்த இடமே தெரியாமல் போயிருந்துச்சுன்னா அந்த 4 படமும் பண்ண வேண்டிய மொத்த வசூலையும் அஞ்சாவதாக வரப்போகிற ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அடியாக கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கமல் சார் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய மார்க்கெட் வேல்யூக்கு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்லலாம் அப்படின்னா இந்தியன் 2 வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்தியன் 2க்கு முன்னாடி விக்ரம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் விக்ரம்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய எந்த ஒரு படமும் பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து பண்ணது கிடையாது. அண்ட் லாஸ்ட் டெக்கேட்ல கூட விஸ்வரூபம், பாபநாசம்னு சொல்லிட்டு 2 படங்கள் மட்டும்தான் அவருக்கு பெருசாக ஹிட் ஆச்சு. அதை தாண்டி வேற எந்த ஒரு படமும் வந்து பெரிய லெவலில் தேட்டரிக்கலாக ஹிட் ஆகலை. அண்ட் ஆஃப்டர் விக்ரம்க்கு அப்புறமா அவருக்கு இந்தியன் 2ன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பெரிய டிசாஸ்டர் தான். பட் இருந்தாலுமே அந்த படத்துடைய டே 1 ஓப்பனிங் வந்து 50 கோடிக்கு மேலே அண்ட் ஓவரால் கலெக்ஷன் 150 கோடிக்கு மேலே. ஸோ இந்த எக்ஸாம்பிள்லேருந்தே கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கமல் சாருடைய மார்க்கெட் எப்படி இருந்தது, ஸோ இப்போ அவருடைய மார்க்கெட் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படிலாம் பார்த்தா நான் சொன்ன அந்த 3 ஆக்டர்ஸ்க்கும் 150 கோடிக்கு மேலேயோ இல்லை 200 கோடிக்கு மேலேயோ சம்பளம் கொடுக்குறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அவங்கள நம்பி நீங்கள் காசு போட்டால் கண்டிப்பாக ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே போயிடலாம். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய காசு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் சொன்னதுனால நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, எது கோட்டெல்லாம் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுத்துட்டு ஸோ 40 கோடி 50 கோடி ப்ராஃபிட் கொடுக்குறதுக்கு தான் விஜய்க்கு வந்து 200 கோடி சம்பளமான்ற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே வரலாம். ஆனால் என்ன கேட்டால் உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப ரொம்ப தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். படத்தோட பட்ஜெட் 400 கோடி, அதில் விஜய் சாருக்கு சம்பளம் 200 கோடி, இதில் எக்ஸ்ட்ராவாக 50 கோடி ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு தான் விஜய் சாருக்கு 200 கோடி சம்பளமான்ற டவுட் வந்து உங்களுக்குள்ளே வரலாம். அதுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, கோட்டுடைய ரிப்போர்ட்டை நம்ம ஓவராலாக எடுத்து பார்த்தோம்னா அந்த படம் மேலே எக்கச்சக்க விமர்சனங்கள் இருக்குது. நம்ம டிஎன்ல மட்டும்தான் அந்த படம் ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதை தாண்டி ரிலீஸ் ஆன நிறைய இடங்கள்ல ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே போயிருக்கு. அதுவும் நம்ம விஜய் சாருடைய ஃபோட்டோன்னு சொல்லக்கூடிய கேரளாலலாம் படம் மிகப்பெரிய டிசாஸ்டராக மாறி இருக்கு. ஸோ கோட் வந்து கேரளாவில் வந்து எந்த அளவுக்கு பெரிய டிசாஸ்டர் அப்படின்னா லியோவுடைய டே 1 கலெக்ஷனே 12 கோடி. ஆனால் கோட்டுடைய லைஃப் டைம் கேரளா கலெக்ஷனே வந்து 15 கோடி தான். ஆனால் அந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூஷனே கேரளாவில் வந்து 80 கோடிக்கு நடந்தது. இந்த மாதிரி எக்கச்சக்க விமர்சனங்கள் அந்த படம் மேலே சுற்றி இருந்தது. அதே நேரத்தில் அந்த படம் ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான். அப்படிப்பட்ட பிலோ ஆவரேஜான படம் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுத்து ஸோ 50 கோடி ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து விஜய் சருடைய ரீச் அண்ட் அவருடைய மார்க்கெட் வேல்யூ மட்டும்தான். இதுக்காக தான் அவருக்கு 200 கோடி சேலரி கொடுக்குறாங்க. அவரை நம்பி காசு போட்ட ப்ரொடியூசரை அவர் வந்து லாஸ் ஆக விடாமல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் லாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸே வந்து சரி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரிய மாட்டேங்குது. தேட்ரிக்கலாகவே வந்து கோட் வந்து 50 கோடி ப்ராஃபிட்டில் உள்ள ஒரு படம். ஸோ இந்த தேட்ரிகளை தாண்டி இன்னும் ஓடிடி ரைட்ஸு, டெலிவிஷன் ரைட்ஸ்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கோட்டுடைய ஓடிடி ரைட்ஸ் அண்ட் டெலிவிஷன் ரைட்ஸ்லாம் வச்சு நம்ம பார்த்தோம்னா கோட்டுடைய கலெக்ஷன் வந்து 600 கோடிக்கு மேலே போகும். ஓவராலாக கோட்டுடைய ப்ராஃபிட் வந்து 200 கோடிக்கு மேலே வரும். எந்த மாதிரி பார்த்தாலும் ஏஜிஎஸ்க்கு வந்து இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டான படம் தான். ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நடந்த லாஸ் எல்லாத்தையுமே ஏஜிஎஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க கிட்ட வாங்கின காசை வந்து அவங்க அசால்ட்டாக ரிட்டர்ன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி தான் லைக்காவுக்கு வந்து விடாமுயற்சி அண்ட் வேட்டையன் இந்த ரெண்டு படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே போன படங்கள் தான். விடாமுயற்சியோட கலெக்ஷன் வந்து இப்போ வரைக்குமே 150 க்ரோருக்கு மேலே வந்திருக்கு. ஸோ அந்த படத்துடைய டெலிவிஷன் ரைட்ஸ் அண்ட் ஓடிடி ரைட்ஸ்லாம் சேர்த்து அது ஒரு 150 கோடி வந்திருக்கும். ஓவராலாக 300 கோடிக்கு மேலே விடாமுயற்சியோட கலெக்ஷன் வந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது லைக்காவுக்கு வந்து விடாமுயற்சி 50லேருந்து 100 கோடி வரைக்கும் ஒரு ப்ராஃபிட்டபிளான படம் தான். ஸோ இவ்வளோ நேரம் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம ஆக்டர்ஸ் எல்லாருமே 200 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறதுங்கிறது தப்பான விஷயமே கிடையாது. அவங்களுடைய ரீச் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் அவங்க அந்த மாதிரியான சேலரிஸை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வெளியே ஆடியன்ஸாக பார்க்குற நமக்கு வெறும் 50 கோடி 100 கோடி ப்ராஃபிட் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு 200 கோடி சம்பளம்ன்ற மாதிரி தோணலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்த்தோம்னா கம்மியான ப்ராஃபிட் வரதுக்கு ஒரு பெரிய ரீசன் யார் அப்படின்னா ப்ரொடியூசர்ஸ் தான். ஏன்னா 200 கோடி சம்பளம் வாங்குற லெவலுக்கு ரீச்சில் உள்ள ஒரு பயங்கரமான ஆக்டர் உங்கள் கையில் இருக்கும்போது அவரை வச்சு நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அந்த படத்தை எந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணணும், ஸோ வேர்ல்டு வைடாக அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் பண்ணாமல் விட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் வரும்? ஸோ இந்த மாதிரிலாம் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பண்ணுற மிஸ்டேக்ஸ்னால மட்டும்தான் நம்ம இண்டஸ்ட்ரிக்கும் வந்து அதிகமான கலெக்ஷன் லெவலில் உள்ள ஒரு படம் வரமாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கும் பெருசாக ப்ராஃபிட் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் அந்த 3 நடிகர்கள் மேலேயும் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் நல்ல படங்கள் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு விமர்சனம் அவங்க மேலே இருந்தது. அதை காம்ப்ரமைஸ் பண்ணுற விதத்தில் தான் அவங்க 3 பேரும் the greatest of all time, Vidaamuyarchi and வேட்டைன்ற மாதிரியான படங்கள் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அந்த படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸை பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியல. ஸோ ஃபஸ்ட்டு விஜய் சார்லாம் கோட் மாதிரியான ஒரு ஸ்டோரியை வந்து செலக்ட் பண்ணதுக்கான ரீசனே வந்து மேக்ஸிமம் இதாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய ஆக்டிங் ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் மூலியமாக ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் அதே நேரத்தில் அவர் இது மாதிரிலாம் பண்ணி அவரோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தது கிடையாது. ஸோ கோட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆக்டிங் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி அவருடைய ஃபிலிமோகிராஃபியில் இந்த மாதிரியான படம் பண்ணது கிடையாதுங்கிறதுக்காக தான் கோட்டை வந்து அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் என்னதான் விஜய் சாருடைய ஆக்டிங் வந்து கோட்டில் நல்லா இருந்தாலும் அந்த மெயின் பிளாட், அதாவது அந்த ஸ்டோரி அப்படின்ற ஒரு விஷயமே வந்து படத்தில் நல்லா இல்லை அப்படின்னா என்னதான் அந்த படத்தில் மற்ற விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அந்த படம் நல்லா இல்லைன்னு தான் ஆடியன்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையனும் ரஜினி சார் வந்து கண்டென்ட் ஓரியன்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினச்சது தப்பே கிடையாது. ஆனால் அவர் ஞானவேல் ஸ்டைல்லே வந்து பார்த்தீங்கன்னா பியூரான ஒரு கண்டென்ட் படமாக பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக வேட்டையன் வந்து ரொம்ப நல்ல படமாக வந்திருக்கும். ஸோ அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சில கமர்ஷியல் எலமெண்ட்ஸை உள்ளே கொண்டு வந்தது தான் அந்த படம் ஆவரேஜாக வந்ததுக்கான ரீசனு.
நான் இங்கே சொல்ல வர்றது ஞானவேல் சாரால் வந்து கமர்ஷியல் படங்கள் எடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் நான் இங்கே மென்ஷன் பண்ண வரல. எல்லா டேரக்டர்ஸாலையுமே எல்லா கேட்டகரி மூவிஸுமே எடுக்க முடியும். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சில ஜானர்ஸில் வந்து அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஞானவேல் சாருடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் வந்து ரொம்ப சூப்பராக படம் எடுப்பார். ஸோ அவருடைய ஜானர்லேயே ரஜினி சார் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் இந்த படம் வந்து பெஸ்ட்டாக வந்திருக்கும். ஆனால் ஒரு சில கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ஆட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த படத்தை கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த வேட்டையன் படத்துக்கும் விடாமுயற்சிக்கும் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வேட்டையனுடைய ஸ்டோரியில் ரஜினி சார் கை வச்ச மாதிரி விடாமுயற்சியோட ஸ்டோரியில் அஜித் சார் கை வைக்கல. ஸோ அதுதான் விடாமுயற்சிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக சொல்லி ஆகணும். ஏன்னா விடாமுயற்சியில் அஜித் சாருக்கு மாஸ் சீனோ இல்லை மாஸ் டயலாகோ எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருப்பார். மற்ற ஆக்டர்ஸ்க்கெலாம் செம்மையாக ஸ்பேஸ் கொடுத்து நல்லா ஸ்கோர் பண்ண விட்டுருப்பாரு. ஸோ அது வந்து ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் சொல்லுவேன் விடாமுயற்சிக்கு. ஆனால் என்னதான் அஜித் சார் வந்து அந்த படம் வந்து நல்லா வரணும்னு சொல்லி இதெல்லாம் பண்ணாலுமே அந்த படம் கடைசியில் நல்லா வரல. அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அந்த படம் வந்து ஒரு ரீமேக் படம். ஸோ எனக்கே விடாமுயற்சி பார்க்கும்போது தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, அஜித் சார் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினச்சது தப்பே கிடையாது. ஆனால் அதுக்காக அவர் பிரேக் டவுனை ரீமேக் பண்ணணும்னு நினச்சார்ல, அதுதான் அவர் பண்ண பெரிய தப்பு. ஏன்னா இப்போல்லாம் வந்து யூடியூப்லேயே வந்து நிறைய மூவி எக்ஸ்பிளைன் சேனல்ஸ் இருக்காங்க. இந்த படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி எடுத்துகிட்டு வந்து இவங்க ரீமேக் பண்ணது தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய back fire. Maybe Ajith sir வந்து விடாமுயற்சி பண்ணாமல் மகிழ் திருமேனி சாரோடய சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பயங்கரமாக வந்திருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆடியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம வச்ச ரெக்வஸ்ட்டை தான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரியான படங்களும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த படங்கள் எதுவுமே கிளிக் ஆகலை. ஸோ கோட்டை பொறுத்த வரைக்கும் மகான் மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு படம், விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் நேர்கொண்ட பார்வை மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு படம், வேட்டையனை பொறுத்த வரைக்கும் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன கண்ணூர் ஸ்குவாட் மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு படம். ஆனால் அது எங்கேயோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. எனக்கு வேட்டையனுக்கும் கோட்டுக்கும் அந்த மிக்சடு ரிவ்யூஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஓகே தான். ஆனால் விடாமுயற்சிக்கு வந்த மிக்சடு ரிவ்யூஸ்லாம் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணவே முடியாது. அதில் நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து அஜித் சார் படம் மாதிரி வந்து எதிர்பார்த்தோம், ஆனால் இந்த படம் வந்து அஜித் சார் படம் மாதிரியே இல்லை, இது எனக்கு புரியவே இல்லை. நாங்கள் வந்து தலை படம் பயங்கரமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இந்த படத்துடைய டேரக்டர் மகிழ் திருமேனின்றவர் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் போயிட்டு இந்த படத்தை பற்றி அவ்வளோ கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. இந்த படத்தில் மாஸ் சயின்ஸ்லாம் இருக்காதுன்னு சொல்லி அவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு. அவர் அவ்வளோ சொல்லியுமே நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்கன்னா இல்லை, எனக்கு சத்தியமாக அதுதான் புரியல. இதில் இன்னும் ஒரு சில பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரோ, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லைன்றீங்க. நீங்கள் என்ன ப்ரோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? எனக்கு அதுதான் புரியல. நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு? ஸோ படத்தை எடுத்தது அந்த டேரக்டர். ஸோ அவரோட மைண்டில் உள்ள ஸ்டோரியை அவர் அங்கே படமாக எடுத்திருக்காரு. அப்போ அந்த ஸ்டோரி நல்லா இருக்கா இல்லையான்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு ட்ரெய்லரையும் டீசரையும் பார்த்துட்டு நம்ம மைண்டில் ஒரு படத்தை ஓட்டிட்டு போய் அந்த படம் அங்கே இல்லைன்றதை நினச்சி நம்ம ஃபீல்லாம் பண்ணுறதுல எந்த அர்த்தமே கிடையாது. அதுக்கு பேர் சினிமாவே கிடையாது. நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்குலாம் இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய ஆக்டர்ஸை வச்சு படம் எடுக்கிற டேரக்டர்ஸ் எல்லாருமே ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை ஆடியோ லான்ச்லேயோ படத்தோட ஒன்லைனை சொல்லிடணும் போல இருக்குது. சொல்லிட்டு இந்த ஒன்லைனுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொன்ன ஒன்லைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒன்லைன் பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி நான் எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பேங்கிறத தேட்டரில் வந்து பாருங்கன்ற மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து தான் ஆடியன்ஸை வந்து தேட்டருக்கே கூப்பிடணும் போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு நிலமை. அண்ட் ஃபைனலாக நம்ம ஆடியன்ஸோடைய மைண்ட் செட் வந்து மாறியே ஆகணும். ஏன்னா நார்மலாக அவங்க ஒரு படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கறதுக்கும் பெரிய ஆக்டர்ஸுடைய படங்களை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ கடைசியாக நான் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்கள். நம்ம பெரிய ஆக்டர்ஸுடைய படங்கள் மட்டும் பெரிய லெவலில் ஹிட் ஆகாமல் போகிறதுக்கு என்ன ரீசன்? அந்த ஆக்டர் மேலே தப்பா, இல்லை அந்த ப்ரொடியூசர் மேலே தப்பா, இல்லை அந்த படத்தை எடுக்கிற டேரக்டர் மேலே தப்பா, இல்லை இந்த படத்தை பார்த்து ரிப்போர்ட் கொடுக்குற ஆடியன்ஸ் மேலே தப்பாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இந்த டேரக்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு என்னன்னா, ஹாலிவுட் படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கிறது. அண்ட் முக்கியமாக ஹாலிவுட் படத்தை அப்படியே சுட்டு எடுத்து வைக்கிறது. அதுக்கு நம்ம ஆடியன்ஸ் வந்து அப்ரிசியேஷன் வேறு கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான நீங்கள் நான் இந்த வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லியிருந்தாலோ அது தப்புனா கரெக்டாக அதை கமெண்டில் தப்புன்னு மென்ஷன் பண்ணிவிடுங்க.